Zhagaram Voice நேயர்களுக்கு வணக்கம். நேற்றைக்கு வந்து ரெண்டு சம்பவங்கள் நடந்திருக்கு. ஒன்று வந்து நாம் தமிழர் கட்சிக்கு விவசாய சின்னம் ஒதுக்கப்பட்டிருக்கு. அதே போல் வந்து போர் நிறுத்தமும் அந்த செய்தியும் வந்திருக்கு. அது குறித்து பேச போகிறோம் திரு யாசின் அவர்கள்ட்ட. சார் வணக்கம்.
வணக்கம் சார்.
வணக்கம், நல்லா இருக்கீங்களா?
நல்லா இருக்கேன் சார். நீங்கள் எப்படி இருக்கீங்க?
நல்லா இருக்கேன். நம்ம டெய்லியுமே அப்பப்போ கரண்ட் நடக்கிற ஈவெண்ட்ஸ் எல்லாம் பேசிகிட்டு இருப்போம். ஸோ அதனால் இப்போ உங்களோட பேசலாம்னு ஒரு ஐடியா.
ரொம்ப சந்தோஷம். முதல் முறை உங்களை சந்திக்கிறதுல மகிழ்ச்சி.
மகிழ்ச்சி மகிழ்ச்சி. ரொம்ப நாளாக திட்டமிட்டோம்.
ஆமாம்
இப்போ முதல்ல நாம் தமிழர் கட்சிக்கு சின்னம் வந்திருக்கு.
ஆ
உங்களுக்கு தெரியும், நீண்ட கால போராட்டங்கள், சட்ட போராட்டம் அப்படியே எல்லாம் நடத்துனாங்க.
ஆமாம்.
சின்னம்லாம் மாறி மாறிலாம் வந்துச்சு. இப்போ முதல்ல இந்த விவசாய சின்னம் ஒதுக்கியிருக்காங்க. இதை எப்படி நம்ம பார்க்கறதுன்னு சொல்லி தான் பேசலான்ட்டு இருக்கோம்.
இல்லை, ஆக்சுவலாக வந்து போன நாடாளுமன்ற தேர்தலில் அப்போவே வந்து அவங்களுக்கு வந்து மைக் சின்னம் கொடுத்துருந்தாங்க.
ஆமாம் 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 ஆமாம்.
அப்போ வந்து ஒரு மிகப்பெரிய சவாலாக இருக்கும், புது சின்னம் குறைஞ்ச நாளுக்குள்ளே எப்படி கொண்டு போய் சேர்க்கணும் முடியும்.
ம்
ஏன்னா நாம் தமிழர்னாவே அது விவசாயிகள் மண் சார்ந்த விஷயங்கள் பேசுகிற கட்சி.
ம் ஆமாம் ஆமாம்.
ஸோ விவசாயிங்கிறது வந்து அவங்களுக்கு ஆப்டான ஒரு சின்னமாக இருக்கும்.
சென்டிமெண்ட்டாக விவசாய சின்னத்தை ரொம்ப சென்டிமெண்ட்டாக வச்சுருந்தாங்க.
சென்டிமெண்ட்டாக வச்சுருந்தாங்க. அது அவங்களுக்கு அமைஞ்சிச்சு. அது ஆக்சுவலாக
நானே களத்துலேயே நிறைய பேர் பார்த்துருக்கேன். எனக்கு விவசாய சின்னம் பிடிக்கும், விவசாயி எனக்கு பிடிக்கும், அதனால நான் நாம் தமிழர் கட்சியில் இருக்கேன். விவசாய சின்னம் வச்சிருக்காங்க, அதனால நாம் தமிழர் கட்சி ஓட்டு போகிறேன்னு சொல்லி சென்டிமெண்ட்டாக போன எலெக்ஷன் வந்து இருந்துச்சு.
அதான் ரொம்ப இப்போ இப்போ எப்போ பேசினாலும் நம்மாழ்வார் பற்றியே வந்து பேசுறது அந்த மாதிரி அது உங்களுக்கு வந்து ஆட்டோமேட்டிக்காக ஒரு ஆக்சிடென்ட்ல அமைஞ்சிச்சு.
ஆமாம் ஆமாம்
ஆனால் கடந்த தேர்தலில் வந்து மைக் சின்னம் சம்மந்தம் இல்லாத ஒரு சின்னம், அது வந்து வந்து அதை வந்து ஒரு தமிழ் படுத்தி, ஏன்னா ஆங்கிலத்தில் பேசுறதுங்கிறது உடன்பாடு இல்லாமல் இருக்கிறவங்க வேற.
ஆமாம் ஆமாம் ஆமாம்.
ஸோ அதை எப்படி கொண்டு போய் சேர்க்க போறாங்கன்னா அதை மீறி கொண்டு போய் சேர்த்து
ம் இல்லை, இந்த விவசாய சின்னத்துக்கு என்னன்னா அவங்களுக்கு அவங்க கிரீன் பாலிடிக்ஸ், தமிழ்நாட்டில் உள்ள கட்சிகள்லேயே கிரீன் பாலிடிக்ஸ் பேசுகிற கட்சி இந்த கட்சி தான்.
இல்லை, அதுதான் நான் ஆரம்பத்தில் அதுதான் நான் ஆரம்பத்திலே சொன்னேன். விவசாய மண் சார்ந்து விவசாயிகள் சார்ந்து நம்மாழ்வார் பற்றி பேசுறது அப்படிங்கிறது கட்சிகள் பெருசா எடுக்க மாட்டாங்க.
ம் எல்லா கட்சியும் பேசுவாங்க, ஆனால் இந்த கட்சி நாம் தமிழ் மட்டும்தான் பேசுது.
இல்ல பேசுவாங்க, எல்லாருமே போற போக்குல பேசுவாங்க. தொடர்ச்சியா பேசுறதுங்கிறது வந்து நாம் தமிழர்ல வந்து அது இருந்துகிட்டு இருந்துச்சு இல்லையா?
ம் ம் ம்
அதை தான் நான் சொல்ல வந்தேன். அது வந்து தொடர்ச்சியா அவங்க பேசிட்டு இருந்தாங்க. அந்த நான் இப்போ பேச வந்தது என்னன்னா, கடந்த நாடாளுமன்ற தேர்தலில் வந்து அந்த சின்னத்தை கொண்டு போய் சேர்த்து, புதிய சின்னத்தை கொண்டு போய் சேர்த்து ஒரு எட்டு சதவீதத்துக்கு மேல வாக்குகள் வாங்கி ஒரு அங்கீகரிக்கப்பட்ட கட்சியா மாறிட்டாங்க.
ம் ஆமாம்
இப்போ என்னன்னா திரும்ப வந்து அவங்களுக்கு வந்து அவங்களுக்கு ரொம்ப விரும்பிய, அவங்களுக்கு ரொம்ப ஆப்டான, அதாவது ஒரு அவங்களுக்கு அவங்க கட்சிக்கு சரியான ஒரு சின்னமா திரும்பவும் அது க மீட்டெடுத்திருக்காங்க அப்படிங்கிறது வந்து ஒரு மிகப்பெரிய விஷயமா தான் இருக்கும்.
ஆமாம். கடந்த தேர்தலே கடைசி நேரத்தில் தான் அந்த மைக் ஒலி வாங்கி சின்னத்தை வந்து அறிவிச்சாங்க.
அதான் அதுக்கு ஆ
ஆனால் முடிஞ்ச அளவுக்கு எப்படி இணையதள, ஏன்னா இணையதள இவங்க ஸ்ட்ராங்காக இருக்காங்க, முடிஞ்ச அளவுக்கு கொண்டு போய் கடைசி வரையும் சேர்த்துட்டாங்க.
ஆமா ஆ ஆமா ஆமா
சேர்த்து அந்த சின்னத்தால் வர வேண்டிய சில ஓட்டு சதவீதம் கம்மியானாலும் அங்கீகரிக்கப்பட்ட கட்சியாக மாட்டாங்க. அது வந்து உங்களுக்கு தெரியும், சட்டமன்றம் வேற, பாராளுமன்றம் வேற.
ஆமா ஆ
சட்டமன்றத்தில் வந்து தமிழ்நாட்டு தலைவர்கள் பார்த்து தான் போடுவாங்க, பாராளுமன்றத்தில் வந்து இந்திய தலைவர்கள் பார்த்து போடுவாங்க.
ஆமா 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 ஆமா
இப்போ அதுலேயே வந்து ஒரு எட்டு சதவீத வாக்கு வாங்கி அவங்க அந்த அங்கீகரிக்கப்பட்ட சின்னமாக மாறிருக்காங்க. ஆனால் இதுக்கு முன்னாடி ஃபர்ஸ்ட் வந்தது வந்து இரட்டை மெழுகுவர்த்தி அவங்க வந்தது. முத முதல்ல நாம் தமிழர் கட்சி வந்து ரெண்டாயிரத்தி பதினாறுல தேர்தலில் போட்டியிடும் போது முத முதல்ல இரட்டை மெழுகுவர்த்தி அதை வச்சு தான் அவங்க போட்டி போட்டாங்க.
அப்படியா? ஓ ஓ ஆமா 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 ஆமா.
எல்லா எல்லா தொகுதியிலையும் காமன் சின்னமாக போட்டி போட்டாங்க. அதுக்கு அடுத்த தேர்தலில் தான் அவங்களுக்கு வந்து ஆட்டோமேட்டிக்காக விவசாய சின்னம் வந்துச்சு. விவசாய சின்னத்தில் எவ்வளோ குளறுபடி.
ஆனா போன தடவை வந்து விவசாய சின்னம் கொடுக்க கொடுக்காததுக்கு ஒரு காரணம் சொன்னாங்க பாருங்க.
ஆமாம் ஆமாம் ஆமாம்.
அது மிகப்பெரிய ஒரு அருமையான காரணம். அதாவது வந்து கர்நாடகாவில் வந்து ஒரு தேசிய கட்சி இருக்கு, அது வாங்கிட்டாங்க அப்படின்னு.
அது வாங்கிட்டாங்க.
தேசிய கட்சின்னு யாருன்னா அந்த கட்சிக்கு பேர் என்னன்னே தெரியாது. இப்போ நீங்க சொல்ல முடியாது, நம்மளாலே இப்போ சொல்ல முடியாது.
ம் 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 ம்
அவங்க வந்து த தமிழ்நாட்டில் போட்டி போட போறதும் இல்லை. ஆனால் அவங்க தேசிய கட்சி, அதனால அவங்களுக்கு கொடுத்துட்டோம், அதனால அவங்களுக்கு ஒதுக்க முடியாது அப்படின்னு சொன்னாங்க.
ம்
அது பெரிய கிரிட்டிசைஸ் ஆச்சு.
ஆ பெரிய கிரிட்டிசைஸ் ஆச்சு. தமிழ் அவங்க என்ன தமிழ்நாட்டில் வந்து நாம் தமிழ்லேருந்து விலகினவங்க எல்லாம் கூப்பிட்டு வச்சு நாங்கள் விவசாய சின்னத்தில் நீங்கள் போட்டி போடுங்கன்னு சொல்லி எல்லாம் பேரம் பேசின கதையெல்லாம் இங்கே இருக்குது.
ஆமா ஆமா ஆமா
ஸோ அந்த மாதிரியெல்லாம் ஒரு இது போய் இப்போ அவங்களுக்கு வந்து ஒரு விவசாய சின்னம் கிடைச்சிருக்கு. அப்போ உங்களுக்கு இந்த தேர்தலில் ரெண்டாயிரத்தி இருபத்தாறு இன்னும் வர தேர்தலுக்கு இன்னும் ஒரு வருஷம் இருக்குது. ஆனால் இப்பயே வந்து சீமான் அவர்கள் வந்து வேட்பாளர்லாம் எல்லா பகுதியிலையும் அறிவிச்சிட்டு வந்துட்டு இருக்காரு, எங்கே பார்த்தாலும் அறிவிச்சிட்டு வந்திருக்காரு.
ஆமா ஆமா.
அப்போ சின்ன உறுதியானதுனால
பேரோட சின்னத்தை சேர்த்து விளம்பரப்படுத்திடலாம்.
ஆஹ் பேரோட சி சின்னத்தையும் ரொம்ப சுலபமாக அவங்க வந்து சுவர் விளம்பரம் எல்லா இடத்துலையும் வந்து இப்பயிலேருந்து அவங்க வந்து பிரச்சாரத்துக்கு வந்து தயாராகிறாங்க.
ஆமா ஆமா. வேற
ஏன்னா சின்ன உங்களுக்கு உறுதியாகலைன்னா அதை நீங்கள் போய் சேர்க்க முடியாதுல்ல, கடைசி நேரத்தில் போய் சேர்க்க.
நீங்க சொன்ன மாதிரி இன்னொரு விஷயம் என்னன்னா, நாடாளுமன்ற தேர்தலில் வந்து நாம் தமிழருக்கு வந்து பெரிய, அதாவது ப சே இல்லை. அதாவது நாங்க வந்து ஆட்சியை பிடிப்போம், இல்லைன்னா இந்திய இந்திய பிரதமர் வந்து நாங்கள் தேர்ந்தெடுப்போம் அப்படிங்கிற முறை எந்த ஒரு ஒரு வாய்ப்பும் இல்லாம தான் ஆஹ் நின்ன கட்சி.
ம் இந்திய பிரதமரை மாற்றுவோம். ஆ பிரதமருக்கு ஓட்டு கேட்காம என்ன கட்சி இந்த கட்சி?
இப்போ எடப்பாடியே அப்படித்தான் நின்னாரு. ஆனா எடப்பாடியை பொறுத்த வரைக்கும் என்னன்னா, ஜெயிச்சதுக்கு அப்புறம் யாருக்காவது ஆதரவு கொடுத்துடலாம்.
ஆமா, ஜெயிச்சதுக்கு அப்புறமா யாருக்கு வேணா அது.
பிஜேபியோட பிஜேபியோட ஆல்ரெடி அவங்க அலைன்ஸ்ல இருந்தவங்க தான்.
ஆமா
ஸோ பிஜேபிக்கு ஒரு பத்து பத்து எம்பி கம்மியா இருக்கு, நாங்கள் வர்றோம்னா இப்போ சந்திரபாபு நாயுடு மாதிரி நிதிஷ்குமார் மாதிரி ஆதரவு கொடுத்துட்டு போயிருக்கலாம்.
ஆமா.
ஆனா சீமானுக்கு வந்து அந்த வாய்ப்பும் இல்லை.
ம்
அதையும் தாண்டி மக்கள் வந்து ஒரு ஓட்டு போட்டதுங்கிறது வந்து அவருக்கு அவர் ஒரு கட்சிக்கு கிடைச்ச ஒரு பெரிய வெற்றி தான். அது வந்து பெரிய அங்கீகாரம் தான்.
ம் ம் இல்லை, அந்த அங்கீகாரத்தின் அடிப்படையில் இப்போ இந்த சின்னம் வந்திருக்குது, இன்னும் அவங்களுக்கு கூடுதல் பலம் கொடுக்கும்.
அது அதுல வந்து மாற்று ஆமா ஆமா ஆமா.
இப்போ விஜய் வரப்போகிறத பொறுத்து தான் இன்னும் சில மாற்றங்கள் நடக்கும். போக போக விஜய் எப்படி பண்ணுறாருன்னு தான் தெரியும். ஆனால் விஜயால பாதிக்கப்படுமாங்கிறது அது விஜய் பண்ற விஷயத்துல தான் தெரியும் உங்களுக்கு.
விஜய் ஒன்றும் வரல இல்லையா, உங்களுக்கு இன்னும் களத்துக்கு வரல.
ஆ ஆ
களத்துக்கு வந்து அவர் என்ன பண்ண போறாரு? அவர் அவர் வந்து திமுக பேசுறதே திருப்பி பேசினாருன்னா நம்மள்ட்ட ஒரிஜினல் இருக்கல, எதுக்கு ஜெராக்ஸ் காப்பின்னு மக்கள் நினைக்கலாம்.
ஆமா ஆமா ஆமா.
ஸோ அப்போ வந்து திமுக அதிமுக ரெண்டு பேருமே திராவிட கட்சி தான். இதுக்கு மாற்றா வந்து யார் பேசுறா அப்படின்னா பிஜேபி பேசுது.
ம்
பிஜேபி அதிமுக கூட்டணியில இருக்கு. ஸோ அப்படி பார்க்குறப்போ வந்து மிச்சம் வந்து நமக்கு வந்து இருக்கிற ஒரே ஸ்கோப் வந்து நாம் தமிழர் மட்டும்தான்.
நாம் தமிழர் மட்டும்தான் இருக்கு.
ஸோ
நீங்க சொல்ற மாதிரி விஜய் வந்து ஒரு மாற்று அரசியல் பேசல.
இப்ப மக்கள் நீதி மய்யம் கூட வந்து மாற்று அரசியல், நாங்க வந்து ரெண்டுக்கு நடுவுல நிக்கிறோம்னு சொல்லி கூட மாற்று அரசியல் பேசினாங்க.
ஆ ஆமாம் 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 மாற்று அரசியல் பேசுறாங்க.
இப்ப புதுசா நாங்க வந்து ஒரு கான்செப்ட், நாங்க இங்கிட்டு இல்லை அங்கிட்டு இல்லைன்னு சொல்லி பேசினாங்க.
ஆமாம் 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 அதுவே கிரிட்டிசைஸ் ஆச்சு.
ஆமா, இல்ல ஏதோ ஒண்ணு நாங்க ஒரு மாற்று அப்படின்னு சொல்லி பேசினாங்க.
ஒன்று அந்த பக்கம் நில்லு, இல்லை இந்த பக்கம் நில்லுன்னு அண்ணன் சொல்லுவார். ஆ சீமான் சொன்னார்ல, அந்த ஒன்று அந்த பக்கம் நில்லு, இல்லை இந்த பக்கம் நில்லுங்கிறது வந்து மையமாக வந்து ஒரு மனுஷன் இருக்க முடியாது இல்லையா?
ஆமா, இருக்க முடியாது.
ஸோ வந்து எந்த ஸ்டாண்ட்ல நீ எங்கே இருக்க? ஏன்னா உலகத்தில் இருக்க எல்லா விஷயமுமே வந்து எல்லா பிரச்சனைகளுக்குமே வந்து ஒன்று பாதிக்கப்பட்ட பக்கம் நிற்கணும், இல்லைன்னா பாதிப்பு ஏற்படுத்துகிற பக்கம் நிற்கணும். இப்போ வலதுசாரிங்கிறவங்க எப்படி நிற்பாங்க?
விஜய் வந்து சொல்லாம நடுவுல நடுவுல நின்னுட்டு இருக்காரு.
விஜய் வந்து நான் வந்து திராவிடமும் தமிழ் தேசியமும் அப்படிங்கிறாரு. அது ரெண்டும் எப்படி ஒன்றா இருக்கும் அப்படிங்கிறது ஒரு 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 கேள்வியாக தான் இருக்கு.
ம். ம்.
அப்புறம் நீ
அதுக்கு பிறகுதான் இந்த ஈவெண்ட்ஸ்லாம் எவ்வளோ நடந்துட்டு இருக்கும்போது தான் போர் தான் இந்தியா முழுக்க பெரிய டாக்கா இருக்கு. இந்தியா போர் வந்து என்ன ஆகும், தொடர்ந்து நடக்குமா அப்படிங்கும்போது திடீர்னு வந்து பெரிய அண்ணன் அறிவிச்சிட்டாரு, போரை நிறுத்திட்டாரு. இந்த போர்ல உங்க பார்வையிலே சொல்லுங்களேன். நான் நான் நிறைய பார்த்துட்டு வரேன், இருந்தாலும் இந்த போரை இந்தியா கையாண்ட விதம் எப்படி நீங்க நினைக்கிறீங்க?
அதாவதுங்க முதல்ல வந்து ஃபர்ஸ்ட் முதல்ல வந்து ஒரு போர் அப்படிங்கிறது வந்து ஒரு காலத்துல வந்து ராஜா கால கால காலகட்டங்கள்லேருந்து அதுக்கப்புறம் இருந்த முதல் உலக போர், இரண்டாம் உலக போர், இந்த போருக்கும் இந்த போர் இப்போ இனிமே இப்போ நடந்த போருக்கும் இனிமேல் நடக்க போகிற போருங்கிறது வந்து ரொம்ப டோட்டலாகவே வேற வேற
ம். ம்.
டைமென்ஷனில் போகுது.
ஆமா.
என்னன்னா அதாவது நீங்கள் வந்து இருக்கிற இடத்துல இருந்தே அடிக்கிறது அப்படின்னு ஒன்று இருக்கு. அது வர்றதை வந்து திருப்பி தாக்கு தாக்கி அதை வந்து வர மேலேயே அடித்து காலி பண்ணுறதுன்னு ஒன்று இருக்குது.
ம், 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 ம்.
அதுலேருந்து விழுந்து அதை தாக்குனதுக்கப்புறம் அந்த விழுந்து பாதிப்பு ஏற்படுத்துறதுன்னு ஒன்று இருக்குது. இவ்வளோ விஷயங்கள் இருக்குது. ஆனால் இது எல்லாத்தையும் தாண்டி பாகிஸ்தான்ங்கிற ஒரு ஒரு நாடு வந்து ஒரு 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 ரோக், அது வந்து ஒரு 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 என்ன சொல்றதுன்னா ஒரு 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 டெரரிஸ்ட் ஸ்டேட். அது ஒரு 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 நாடே அப்படி இருக்கு.
ம், ம்.
அதாவது உலகத்துல வந்து எல்லா நாடுகளுக்கும் வந்து இராணுவம் இருக்கும்.
ம்.
ஆனா இராணுவத்துக்காக ஒரு நாடு இருக்குன்னா அது பாகிஸ்தான் மட்டும்தான்.
ம். ராணுவத்துக்காகவே ஒரு நாடு.
இராணுவத்துக்காக ஒரு நாடு. இப்போ வந்து நம்ம நம்ம இப்போ உதாரணத்துக்கு வந்து நம்ம நாட்டில் இருக்கக்கூடிய ஒரு பிரதமரோ ஜனாதிபதியோ இல்லை இராணுவ அமைச்சரோ ஒரு விஷயம் சொல்லி அதை வந்து இராணுவ இராணுவ அதிகாரிகள் கேட்கல அப்படின்னா அவங்க வந்து தூக்கிடுவாங்க, சஸ்பெண்ட் பண்ணுவாங்க, டிஸ்மிஸ் பண்ணுவாங்க.
ம், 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 ம். ஆமா.
அங்கே வந்து இராணுவ தளபதி சொல்ற விஷயத்த வந்து பிரதமர் கேட்கலன்னா பிரதமரை தூ தூ தூக்கிடுவாங்க.
ஆமா.
தூக்கிடுவாங்கன்னா நான் சொல்றது வந்து தூக்குறது இல்லை, கலைக்கிறது மட்டும் கிடையாது, தூக்கி ஜெயிலில் போடுறது, தண்டனை கொடுக்குறது.
நிறைய ஆட்சியை கலைச்சிருக்காங்கல்ல. ம்.
சுப்ரீம் கோர்ட்டே வந்து ராணுவம் சொல்றது தான் கேட்கும். அதான் அங்கே இருக்கிற நிலைமை.
ம்.
அது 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 வந்து ஒரு ஒரு அதாவது ரொம்ப பச்சையாக சொல்லணும்னா வந்து ஒரு ஒரு ரோக் ஸ்டேட், அதாவது ஒரு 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 பொலிட்டிக்கல் ஸ்டேட் கிடையாது.
ம்.
அது வந்து ஒரு ஒரு மிலிட்ரி ஸ்டேட்டும் கிடையாது. அது வந்து ஒரு டெரரிஸ்ட் ஸ்டேட், அதாவது ஒரு தீவிரவாத நாடு தான் அது.
ம்.
அது
ஆ, ஆனா நீங்க பாத்தீங்கன்னா எப்படா அந்த வாய்ப்பு கிடைக்கும்னு சொல்லி பிஜே கவர்மெண்ட் கவர்மெண்ட் வந்து நீண்ட காலமாக வெயிட் பண்ணியிருந்தாங்க இந்த மாதிரி பாகிஸ்தான் மேலே போர் பண்ணுறது. ஏன்னா வந்து அவங்களுக்கு வந்து இல்லை ஏதோ அவங்க ஓட்டரசிலே பாகிஸ்தான் தானே வட இந்தியாவை பொறுத்த வரைக்கும்.
இல்லை, அப்படி சொல்ல முடியாதுங்க. ஏன்னா இல்லை, பாகிஸ்தான் தான். ஆனால் அதுக்கான வாய்ப்பை யார் ஏற்படுத்தி கொடுக்குறா?
ஆ ம் வாய்ப்பை அவங்க உருவாக்கிட்டாங்க.
இப்போ நீ என்னன்னா
ஆனால் அந்த விதத்தில் இந்தியா கையாண்டது வந்து கொஞ்சம் சாஃப்டாகிற மாதிரி தோணுது. எப்படி
சாஃப்டா கையாண்டுருக்காங்க
சாஃப்டாக கையாண்ட மாதிரி தோணுதுங்கிறேன்.
அப்படிலாம் இல்லைங்க.
ஆ
ஆக்சுவலாக வந்து என்னன்னா நமக்கு வந்து ரெஸ்பான்சிபிலிட்டி ஜாஸ்தி, பொறுப்புணர்ச்சி ஜாஸ்தி.
ம் ம் ம்
ஏன்னா நம்ம வந்து இன்னைக்கு வந்து ஒரு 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 வளரும் நாடாக இருக்கோம்.
ம்
உலக பொருளாதாரத்தில் அஞ்சாவது இடத்துல இருக்கோம். இன்னொரு ஒரு நாள் இன்னும் ரெண்டு மூணு வருஷத்துல நம்ம வந்து மூணாவது இடத்துக்கு வர போகிறோம்.
இதனால என்ன பின் விளைவுகள் வரும்? ம்
ரெண்டாவது வந்து நமக்கு பக்கத்துலேயே சைனா இருக்கு.
ம்
சைனாவுக்கும் பாகிஸ்தானுக்குமான உறவு எப்படிங்கிறது நம்ம எல்லாருக்கும் தெரியும்.
ஆமாம் தெரியும்.
அதே மாதிரி நமக்கும் சைனாவுக்குமான உறவுங்கிறது எப்படி இருக்குங்கிறது தெரியும்.
ஆமாம்.
அமெரிக்காங்கிறது வந்து எப்படி ரியாக்ட் பண்ணுவாங்கன்னு தெரியாது.
ம் ரஷ்யா இருக்கு.
துருக்கிங்க துருக்கியோட சப்போர்ட் வந்து பாகிஸ்தானுக்கு வந்து டைரக்டாகவே இருக்கு.
ம்
அது இல்லாமல் இஸ்லாமிய நாடுகளோட வந்து ரொம்ப நட்புறவோட இருக்கும் இந்தியா இருக்கு.
ஆ இந்தியா இருக்கு. ஆ
ஸோ இப்போ வந்து இந்த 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 சுச்சுவேஷன்லாம் ஹேண்டில் பண்ணணும். ஆனால் அதே சமயத்தில் இப்போ நீங்கள் வந்து என்னன்னா மிலிட்டன்ட் டு மிலிட்டன்ட் சண்டை நடக்குதுன்னு வச்சுக்கோங்களேன், அதை அதை ஹேண்டில் பண்ணுற விதம் வந்து வேறையா இருக்கும்.
ம் ம்
ஆனால் சும்மா டூரிஸ்ட் போன மக்களை வந்து திடீர்னு வந்து மூணு பேர் வந்து சுட்டு கொன்னுட்டு போகிறதுங்கிறது வந்து அதுக்கு அது அது அதை அதை வந்து உடனே அது நடந்த உடனே ரிட்டாலியேட்டும் பண்ணலை.
இது யாருமே அதை அக்செப்ட் பண்ணிக்கிற விஷயம் கிடையாது. ம்
அதுக்கப்புறம் டிப்ளமேட்டிக்காக என்னென்ன விஷயங்கள் எந்தெந்த நாடுகள்கிட்ட பேசணும் எல்லா விஷயமும் பேசிட்டு எப்படி பண்ணணும்.
ம்
நம்ம வந்து அவங்க ஃபர்ஸ்ட் நம்ம கவர்மெண்ட்டோட ஸ்டேட்மெண்ட் எப்படி இருந்துச்சுன்னா, நாங்கள் வந்து பொதுமக்களையோ அல்லது அவங்களோட இராணுவ கட்டமைப்பையோ அழிக்கிற வேலையை நாங்கள் பண்ணலை.
ம்
நாங்கள் பண்ண போகிறது வந்து டெரரிஸ்ட் கேம்ப்ஸ், அதாவது அங்கே தான் அட்டாக் பண்ணோம்.
ம் ஃபஸ்ட்டு அங்கே தான் அட்டாக் பண்ணாங்க. டெரரிஸ்ட் கேம்பை தான் அட்டாக் பண்ணாங்க ஃபஸ்ட்டு அங்கே.
டெரரிஸ்ட் கேம்பில் தான் டெரரிஸ்ட் கேம்பை தான் அட்டாக் பண்ண போகிறோம். அது மட்டும் தான் எங்களோட டார்கெட்.
ம்
அவங்களோட பொருளாதாரத்தை சீர்குலைக்கிறதோ அல்லது வந்து அவங்களோட ஏர்போர்ட்ஸையோ இல்லை அவங்களோட மிலிட்ரி கேம்ப்ஸையோ இல்லை பொதுமக்களையோ இந்த மாதிரி விஷயங்கள் நாங்கள் பண்ண போகிறதில்ல. நாங்கள் வந்து இந்த டெரரிஸ்ட் கேம்ப்ஸை வந்து நாங்கள் வந்து இது பண்ண போகிறோம் அப்படிங்கிறதான் அது இருந்துச்சு.
ம்
அது மாதிரி கரெக்டாக வந்து ஒரு டுவெண்ட்டி ஃபைவ் மினிட்ஸில் வந்து விடிய காலைல ஒன்று ஒன்று அஞ்சுக்கு ஆரம்பித்து ஒன்று ஒன்றரை மணிக்குள்ளே டுவெண்ட்டி ஃபைவ் மினிட்ஸ்க்குள்ளே கிட்டத்தட்ட பதினோரு இடத்துல வந்து ஆப்ரேஷன் செஞ்சு ரொம்ப எக்ஸாக்டாக, அதாவது அந்த துல்லிய தாக்குதல் அப்படின்னு சொல்கிறாங்களே அது மாதிரி பண்ணி பண்ணிட்டாங்க.
ம் ஆப்ரேஷன் சிந்தூர்னு வச்சு. ம்
அதுக்கப்புறம் பாகிஸ்தான் வந்து இப்போ வந்து இதுக்கு ரிட்டாலியேட் பண்ணணும்ல. இப்போ ஏன்னா அங்கே வந்து என்னன்னா இப்போ வந்து திருப்பி ரிட்டாலியேட் பண்ணலைன்னு வச்சுக்கோங்க, அவன் பிரதமர் பிரச்சனை இல்லை.
ம் ம் ம்
பிரதமர் இன்னைக்கு பிரதமர் இருப்பார், நாளைக்கு ஜெயிலில் இருப்பார். இப்போ இம்ரான்கான் மாதிரி ஒரு பெரிய லீடரே இருந்து ஜெயிலில் இருக்கார்.
ம் ஆமாம்.
ஆனால் இராணுவ தளபதியை வந்து கூட இருக்கவனே கொன்றுவான் அங்கே அந்த ஒரு நீ ஆமாம், ஏன்னா நீ அவன் இவ்வளோ அடிக்கிறான், நீ எதுவுமே பண்ணல அப்படின்னு கேட்பான்ல.
ம் நீ பண்ணலைன்னா நான் கொன்றுவேன்.
அப்போ அதுக்கு அவன் ரிட்டாலியேட் பண்ணணும். அதுக்காக வந்து அவன் ரிட்டாலியேட் பண்ணுறதுக்கு வந்து அவனுக்கு ஆயுதம் வந்து சைனாட்டேருந்து வாங்கின ஆயுதமும் துருக்கிட்டேருந்து வாங்கின ஆயுதமும் தான் இருக்குது. அதை மேலே விட்டு பார்த்தா எல்லாத்தையும் அடிச்சு காலி பண்ணிட்டாங்க. நம்ம நம்மளோட ஏர் டிஃபென்ஸ் வந்து ரொம்ப ஸ்ட்ராங்காக இருக்குது.
ம்
அப்போ என்னன்னா, இப்போ சைனாவுக்கு வந்து என்னன்னா ஒரு சமீப காலமாக வந்து டைரக்டாக வாரில் எதுலேயுமே ஈடுபடல.
ம்.
ஸோ அவன் தயாரிக்கிற பொருட்கள் எல்லாமே வந்து அவனா இன்ஹவுஸில் தான் டெஸ்ட் பண்ணி பார்க்குறான்.
சமீப காலமானா சைனா வந்து வரல, இந்த ஹிஸ்டரிக்கல் ஹிஸ்டாரிக்கலாக தான் வாரில் ஈடுபட்டிருக்காங்க. சமீபத்தில் இப்போ உள்ள ஆ
சமீபத்தில் நம்மளோட ஒரு பெரிய வார் இருந்துச்சுல்ல, ஆஃப்டர் இண்டிபெண்டன்ஸே இந்தியாவோட வார் இருந்துச்சு.
ஆமாம். ஆனால் அதுக்கு பிறகு சொல்கிறேன். ஆ ஆ ஆ
அதுக்கு பிறகு நான் சொல்கிறேன், அதாவது நான் வந்து ஆஃப்டர் சிக்ஸ்டீஸ் செவன்டீஸ்லேருந்து வாரே அவங்களுக்கு இல்லை.
ஆ ஆ ஆ ஆமாம்.
அப்போ வந்து அந்த அப்போ அவனோட ஆயுதம், ஆனால் ஆயுதத்தில் வந்து பெரிய அப்பாட்டக்காரு சைனா.
ம்
அப்போ அந்த ஆயுதத்தெல்லாம் பண்ணி பண்ணி அவனே அவன் கடலுக்குள்ள அவன் எல்லைக்குள்ள தான் டெஸ்ட் பண்ணி பார்க்குறான். ஸோ வந்து முத முறையாக பாகிஸ்தானுக்கு பாகிஸ்தான் வந்து அதை யூஸ் பண்ணி பார்க்குறான்.
ம்
பட் எதுவுமே செல்ஃப் எடுக்கலை.
ம்
இப்போ எல்லாத்தையும் ஏர் டிஃபென்ஸ் வச்சு காலி பண்ணுறான். இது எல்லாத்தையும் தாண்டி இது என்னன்னா, இந்தியா பாகிஸ்தான் வார் அப்படிங்கிறது ரெண்டு நாடு அப்படிங்கிறத தாண்டி இதுக்குள்ள வந்து ஒரு மைனூட்டான ஒரு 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 ரிலீஜியஸ் அரசியல் இருக்கு, ஒரு மதவாத அரசியல் ஒன்று இருக்கு.
ம் ம் ம்
அது வந்து என்னன்னா இந்து இப்போ இந்து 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 முஸ்லீம் அப்படிங்கிறது ஒன்று இருக்கு. ஆனால் என்ன இப்போ என்னன்னா இந்தியாவில் இருக்கிறவங்க எல்லாருமே வந்து இந்தியர்கள், பாகிஸ்தானில் இருக்கிறவங்க எல்லாருமே இந்த இது பாகிஸ்தானியர்கள், அவ்வளோதான்.
பாகிஸ்தானியர்கள்.
அங்கே இந்துக்கள் இருந்தாலும் சரி, இங்கே முஸ்லீம்கள் இருந்தாலும் சரி.
ம் ம் ம்
அதை வந்து இந்த பிஜேபி கவர்மெண்ட் வந்து எப்படி ஹேண்டில் பண்ண போகுது, இது வந்து மிகப்பெரிய மத க மத துவேஷமா அப்படி வந்துருமா அப்படிங்கிறது ஒரு பயம் வந்து எல்லாருக்குமே எல்லாருக்குமே இருந்துச்சு.
அங்கங்கே கலவரம் வெடிக்க கூட வாய்ப்பு இருந்துச்சு. ம்
ஆனால் ரொம்ப பியூட்டிஃபுல்லாக ஹேண்டில் பண்ணாங்க.
ம்
இப்போ சும்மா சொல்லக்கூடாது, நம்ம வந்து பிஜேபி கவர்மெண்ட்டை வந்து நம்ம சும்மாவே வந்து கிரிட்டிசைஸ் பண்ண வேண்டிய அவசியம் இல்லை.
ம்
என்ன மாதிரி ஹேண்டில் பண்ணாங்கன்னா, எந்த ஒரு அதாவது டாப் லீடர்ஸ் யாருமே வந்து அந்த மாதிரியான பேச்சுக்கள் வந்து அந்த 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 இதில் காஷ்மீரில் நடந்த அந்த அப்பாவி டூரிஸ்ட் மேலே நடந்த தாக்குதலுக்கு அப்புறம் அதை வந்து மத மதமாக வந்து அதை பற்றி எங்கேயுமே ட்வீட் பண்ணுறதோ பேசுகிறதோ சர்ச்சையாக பண்ணுறதோ யாருமே பேசலை.
ம் ம் இஸ்லாமிய தீவிரவாதம்னு சொல்லுவாங்க பிஜேபி லீடர்ஸ் எல்லாம். ஆனால் அது பேசவே இல்லை.
ஆமாம், அது அந்த அந்த வார்த்தைகள் கூட இல்லை. இது வந்து பாகிஸ்தானோட இதுங்கிறது டேரெக்டாக கண்ட்ரியை தான் ப்ளேம் பண்ணாங்க.
ம் ம் ம்
பாகிஸ்தானோட தீவிரவாதிகள், பாகிஸ்தானால் பயிற்றுவிக்கப்பட்ட தீவிரவாதிகள் உள்ள வந்து தாக்கிட்டாங்க அப்படிங்கிறத பேசினாங்க.
பாகிஸ்தான் தீவிரவாதிகள்.
அது எல்லாத்தையும் தாண்டி வந்து ஃபர்ஸ்ட் வந்து தாக்குதல் முடிஞ்சு அந்த அந்த இது ப்ரெஸ் மீட் பிரீஃபிங்க்கு வந்து சோஃபியா குரேஷியை உட்கார வச்சாங்க பாருங்க.
ஆ ஆ அதை யாருமே எதிர்பார்க்கல.
யாருமே எதிர்பார்க்கல. அது ஒரு மாஸ்டர் ஸ்ட்ரோக்கு.
ம்
அவங்களும் ரொம்ப அதாவது மீடியாவை ஹேண்டில் பண்ணது வந்து ரொம்ப சூப்பராக ஹேண்டில் பண்ணாங்க.
ம்
அதாவது இப்போ இன்னைக்கு நம்ம பேசிகிட்டு இருக்கப்போ ஒரு நியூஸ் என்னன்னா, அவங்க இப்போ லாஸ்ட்டாக ஒரு ப்ரெஸ் மீட் கொடுத்துருக்காங்க. அதில் என்ன சொல்கிறாங்கன்னா, நாங்கள் வந்து மத வழிபாட்டு தலங்களை தாக்கணும் அப்படின்னு அவங்க வந்து பொய் பிரச்சாரம் பண்ணுறாங்க.
ம் அவங்க பாகிஸ்தான்.
அந்த பிரச்சாரம் எல்லாமே வந்து நாங்கள் முறியடிச்சிட்டோம்.
ம்
இந்தியா வந்து ஒரு மதசார்பற்ற நாடு, எங்கள் எங்கள் அரசமைப்பின் வலிமையே எங்கள் இராணுவம் தான். அப்படின்னா என்னன்னா, அரசமைப்பின் வலிமைனா என்ன?
ம்
அரசமைப்புல என்ன சொல்லுது? மதசார்பற்ற நாடுன்னு சொல்லுது. அதோட வலிமை எங்கள் இராணுவம்.
ம் ம்
ஸோ நான் நாங்கள் வந்து மத வழிபாட்டு தலங்களை வந்து நாங்கள் இடிக்கலை அப்படின்னு வந்து இவங்க சொல்கிறப்போ அதோட ஆத்தென்சிட்டி வந்து அதிகமாகுது. இப்போ மக்கள் மக்கள் வந்து இப்போ என்னன்னா, இப்போ சின்னதாக ஒரு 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 ஆசிலேஷனில் இருக்கவங்க கூட அந்த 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 பிரச்சனைக்குள்ளே வந்து போக மாட்டாங்க.
ம் ம்
அது அது வந்து பெருசாக நீங்கள் ஹேண்டில் பண்ண முடியாது. அது அது மாதிரி வந்து எதையுமே வந்து நீங்கள் வந்து ஒரு விஷயத்தை பார்க்குறப்போ அதை வந்து நீங்கள் வந்து ஸ்ட்ரெயிட் ஃபார்வர்டாக கரெக்டாக பார்த்து அணுகணும் அப்படிங்கிறதுக்கு வந்து இந்த இந்தியாவோட
இல்லை, என்ன என்ன நடந்துச்சுங்கிறது வந்து ராணுவ தளபதிகளை வச்சு தான் பேட்டி கொடுக்கறத வச்சாங்க தவிர பிஜேபி லீடர்ஸ் வந்து யாருமே மோடியோ அமித்ஷாவோ இல்லை பெரிய லீடர்ஸோ வந்து கொடுத்தது கிடையாது.
இல்லை, மோடி எப்பவுமே பேட்டி கொடுத்தது இல்லை. ஆமாம், இதுக்குன்னு இல்லை.
இருந்தாலும் அமித்ஷாவோ வந்து யாருமே அதுக்கு, ஏன்னா அது கிரெடிட் எடுக்கிறதுக்கு ட்ரை பண்ணுவாங்கல்ல, அதை வந்து எனக்கு கிரெடிட் எடுத்திருந்தா அது பெரிய பிரச்சனையாகும்.
ஆமாம் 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 ஆமாம்
அதை அழகா வந்து ராணுவ தளபதி வச்சு இதுதான் நடந்துச்சு, ஃபேக்ட் தான் அப்படின்னு சொல்லி பேசினாங்க.
ஆ ஆமாம் ஆமாம் ஆமாம். அதே மாதிரி வந்து இந்த ஊடகங்கள்ல வந்து இந்த குறிப்பிட்ட காலத்தில் வந்து பண்ணது வந்து நம்ம வந்து ஆமாம் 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 நம்ம வந்து நம்ம வந்து போயிட்டோம்.
அதுவும் குறிப்பா தமிழ்நாடோட அங்க
அப்புறம் வந்து இவரை வந்து பாகிஸ்தான் பிரதமர் வந்து ஊரை விட்டு ஓடி போயிட்டாரு, நாடு கடத்தப்பட்டாரு, க இதுக்கு மண் மண்குழி புதையல் உள்ள போயிட்டாரு, புதைக்குழிக்குள்ள போய் பொதிஞ்சு ஒதுங்கி ஒளிஞ்சு ஒளிஞ்சிக்கிட்டாரு. ராணுவ தளபதி ஆ ஆமாம் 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 ராணுவ தளபதி வந்து அவங்க குடும்பத்தை எல்லாம் வந்து ஊரை விட்டு வெளில அனுப்பிச்சிட்டாரு.
ஏகப்பட்ட ஃபேக் நியூஸ் அது தமிழ்நாட்டில் தான்.
இது வந்து இது அது இது அதாவது இது வந்து பாகிஸ்தானை கேவலப்படுத்துறோம்னு நினைச்சிட்டு நம்ம நம்ம இந்தியாவே கேவலப்படுத்துறோம். ஏன்னா இந்தியா வந்து ஸ்ட்ரெயிட் ஃபார்வர்டாக என்ன சொல்றாங்கன்னா, நாங்கள் வந்து பொலிட்டிக்கலாக வந்து இந்த விஷயத்தை ஹேண்டில் பண்ணல, நாங்கள் வந்து டெரரிஸ்ட்டை மட்டும் தான் டார்கெட் பண்ண போறோம்னு சொல்லிட்டு பண்றாங்க.
ம் ம் ம்
அப்போ வந்து பாகிஸ்தான் பிரதமர் ஓட்டாருன்னா பாகிஸ்தான் பிரதமர் உயிருக்கு அச்சுறுத்தல் இருக்குங்கிற மாதிரி ஒரு ஒரு தப்பான ஒரு ஒரு விஷயம் வந்து வர ஆரம்பிச்சிடும்.
ம் ம்
ஸோ வந்து நீங்கள் வந்து அதாவது நான் இப்போ எந்த சேனல் பேரையும் நம்ம சொல்லலை, எந்த எந்த சேனல் பண்ணாங்க பார்த்தாங்க, பார்த்த மக்களுக்கு தெரியும், பார்த்த மக்களுக்கு தெரியும், இப்போ ஒளிபரப்புனவங்களுக்கு தெரியும்.
எல்லாருக்குமே தெரியும்.
நீங்களாம் இவ்வளோ பெரிய இவ்வளோ வருஷமாக நாங்கள் உங்களை தான் ஃபாலோ பண்ணுறோம்.
ம்
நாங்களாம் ஒரு சாதாரணமாக ஒரு யூடியூப் வச்சு நடத்திட்டு இருக்கோம். ஒரு ரெஸ்பான்சிபிளாக பேசணும்னு ஒன்று இருக்கு இல்லையா, அது இல்லை.
ம்
இப்போ நேற்று வந்து அதெல்லாம் தாண்டி போர் நிறுத்தத்துக்கு அப்புறம் சில சில தாக்குதல்கள், ட்ரோன் தாக்குதல், எல்லையில் தாக்குதல், பீரங்கி தாக்குதல், இதெல்லாம் நடந்துச்சுன்னு நியூஸ் வருது. அது உண்மையான உண்மைதான்.
ம்
என்னன்னா அது வந்து மிஸ்கம்யூனிகேஷன், அதாவது பொலிட்டிக்கல் ஹெட்டுக்கும் மிலிட்ரிக்கும் மில் தகவல் போய் சேர்றது மட்டும் இல்லை, அவன் வந்து எல்லாத்தையும் ரெடி ரெடியாக வச்சிருப்பான்.
போய் தகவல் போய் சேர்றது போல.
சரி கடைசியாக போகிற போகிற என்ன போட்டு விட்டு போகணும்னு போடுறது தான் அது.
ம்
என்ன ஏன்னா அவன் ஏன்னா ஆல்மோஸ்ட் வந்து இது பேச்சுவார்த்தையில நின்றுச்சு அப்படின்னு அவன் வந்து வெளிப்புறமா சொன்னாலுமே இது பேச்சுவார்த்தையில மட்டும் நிற்கல, பாகிஸ்தான் வந்து சரண்டர்.
ம் ஆமா, போரை எதிர்கொண்டா பாகிஸ்தான்ல எவ்வளவு அவன் ஏற்கனவே பொருளாதார பிரச்சனையில இருக்கான், நாடு வந்து அரசியல் குழப்பங்கள்ல இருக்கு, அந்த பக்கம் பலுசிஸ்தான் பிரச்சனை இருக்கு, இது மாதிரி எல்லா பக்கமும் பிரச்சனை இருக்கும்போது போர் வந்துச்சுன்னா அந்த மக்கள் என்ன பண்ணுவாங்க?
ஆ ஆ பலுச்சிஸ்தான் பிரச்சனை வந்து நம்ம மீடியாவில் வந்து கிட்டத்தட்ட இந்த ஒரு ரெண்டு மூணு வருஷமா வந்து பேசப்படவே இல்லை. அதாவது இந்திய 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 ஊடகங்கள்ல வந்து அதை பற்றி பேசப்படவே இல்லை.
ம் ம் ம்
அவ்வளோ பெரிய பிரச்சனையில இருக்கான் அவன்.
ம் ஆமா.
ஆஹ் இன்னும் இன்னொரு ஆறு மாசம் ஒரு வருஷத்துக்குள்ள வந்து பாகிஸ்தான்ங்கிறது வந்து ரெண்டா இருக்குமா மூணா இருக்குமாங்கிறதே ஒரு ஒரு பிரச்சனையில இருக்கு.
ம்
ஸோ அதை தாண்டி இந்தியாவோட ஒரு போர் எதுனா, இந்தியா மாதிரி ஒரு ஒரு கட்டமைப்புள்ள நாட்டை எதிர்த்து அவனோட க்ளோஸா இருக்கிற ஃப்ரெண்டே அவனுக்கு சப்போர்ட் வர மாட்டான்ல.
ம் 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 ஆமா.
இப்போ சைனா வந்து வந்திருக்கணும்ல நியாயமா, பாகிஸ்தான் கூட வரலையே, ஏன் வரல?
சைனா ரெண்டு பேர் டீம்ல பேசுறான், இந்தியா டீம் பேசுறான்,
இந்தியா இந்தியாட்டையும் பேசுகிறேன். அது வந்து நாங்கள் வந்து பயங்கரவாதம் எந்த விதத்தில் வந்தாலும் ஆதரிக்க மாட்டோம்னா, பயங்கர பயங்கரவாதம் எந்த விதத்தில் வந்துச்சு?
ம்
பாகிஸ்தான் மூலமாக தானே வந்துச்சு. நம்மளா போய் பயங்கரவாதம் பண்ணோம்?
ம் ம்
அப்போ நீ டேரெக்டாக சொல்லணும், பாகிஸ்தான் செய்கிற பயங்கரவாதத்தை நாங்கள் ஆதரிக்கவில்லை, அதே சமயம் இந்தியா வந்து பேச்சுவார்த்தை மூலம் தீர்க்க வேண்டும் அப்படின்னு நீ சொல்லியிருக்கணும்.
ம் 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 ம்
அப்படி சொல்லியிருந்தா கூட ஒரு நியாயம் இருக்கு. அதை விட்டுட்டு நாங்கள் வந்து இப்போ பயங்கரவாதம் எந்த விதத்தில் வந்தாலும் நாங்கள் ஆதரிக்க மாட்டோங்கிறது வந்து இது வந்து என்னன்னா, ஆமாம், இது வந்து இந்த இப்போ ரங்கராஜ் பாண்டே சொல்கிற மாதிரி பனை மரத்தில் ஒரு குத்து, தெ தென்னை மரத்தில் ஒரு குத்துன்னு குத்துற கதை இது.
யாருக்கும் கிடையாது.
இது
அதே போல இலங்கையும் பார்த்தோம்னா இலங்கைக்கு இந்தியா ஏகப்பட்ட உதவி பண்ணியிருக்கு.
ஆமாம் ஆமாம்,
ஆனால் இங்கே டக்குன்னு நாங்கள் வந்து அமைதி சாரா கொள்கையை வந்து அதை அணிசாரா கொள்கையை வந்து நாங்கள் வந்து ஃபாலோ பண்ணுறோம் அப்படி சொல்லி டக்குன்னு அப்படி ஜாக வாங்கிட்டாங்க.
அனிசர். ஆமாம் ஆமாம், அவர் ஒரு ஒரு வந்திருக்காரு இலங்கை அதிபர்.
அனுரா அனுரா
அவர் வந்து அதிபரான உடனே இதுக்கு வந்தார், இந்தியாவுக்கு வந்தார்.
இந்தியாவுக்கு தான் வந்து.
வந்துட்டு பரவாயில்லப்பா அப்படின்னு நினச்சா வந்து நாலாவது நாள் திரும்பி சைனா போகிறாரு.
ம் ம்
ஸோ வந்து நீ சை இலங்கை வந்து நம்ம கூட நட்புறவாக இருக்கிறன்னா அதோட கண்டிஷன் அப்படி. ஆனால் இலங்கைக்கு வந்து ஒரு பொசிஷன் வருதுன்னு வச்சுக்கோங்களேன், நீங்கள் வந்து யாருக்கு சைனாவா இந்தியாவா முடிவு ஆ நான் முடிவெடுக்க வர்றப்போ நீ எங்கே முடிவெடுப்போங்கிறது தெரியுதுல்ல.
ம் அவன் சைனாவுக்கு தான் பண்ணுவான். ம்
ஸோ அது இது எல்லாமே வந்து ஒரு ஜியோ பொலிட்டிக்கல் இதில் வந்து நீங்கள் வந்து எதையுமே வந்து நீங்கள் வந்து ஒரு விஷயமா பார்க்கணும். ஆனால் இந்தியாவை பொறுத்த வரைக்கும் கையாண்டது Indian military and for the Indian government.
கையாண்டது
இது வந்து ஒரு ராயல் சல்யூட் தான் ஆக்சுவலாக என்னை பொறுத்த வரைக்கும். ஆனால் போர் நிறுத்தம் அப்படிங்கிறது வந்து வரவேற்கத்தக்க ஒன்று. ஏன்னா வந்து அந்த அந்த கவிதைகள்லாம் நிறையா, இந்த ஆண்ட்ரியா கூட ஒரு கவிதை போட்டிருந்தாங்க.
நான் பேசுவோம். ஆமாம் ஆமாம் ஆமாம்.
இப்போ அதெல்லாம் பார்த்தீங்கன்னா அது போருங்கிறது வந்து கடைசியாக பாதிக்கப்பட போகிறது வந்து ஒரு சாமானிய சாமானிய மனிதன் தான்.
பொதுமக்கள், சாமானிய மக்கள்.
அது வந்து இராணுவ வீரரின் குடும்பமாக இருக்கலாம், இல்லைன்னா பாதிக்கப்பட்ட மக்களாக இருக்கலாம்.
நம்ம கண் முன்னே இப்போ ரெண்டாயிரத்தி ஒம்போதுல இலங்கையில் ஈழப்படுகொலை இது பார்த்தோம். அப்படிங்கும்போது போரெல்லாம் வந்து யாரும் தாங்க மாட்டாங்க.
பவர் ஷட் டவுனுங்கிறதே நம்ம சும்மா சாதாரணமாக ஒரு அரை மணி நேரம் கரண்ட் போனாலே இந்த வெயில் காலத்தில் நம்மளால் இருக்க முடியல. பவர் ஷட் டவுனுங்கிறது வந்து நைட் நேரத்தில் ஆஃப் பண்ணிட்டு குழந்தைங்கள வச்சுக்கிட்டு எவ்வளோ பிரச்சனை, என்ன எங்கே குண்டு வெடிக்கணும்னு தெரியல.
எப்போ எங்கே வேணாலும் குண்டு வெடிக்குங்கிறது
ஜம் வர ஒரு ஃபரூக் அப்துல்லாவே வந்து குண்டு எங்கே பார்த்தாலும் குண்டு சத்தமாக இருக்குது அப்படின்னு அவரே ஆ அவரே பதஷ்டப்படுறாரு.
அவரே பதட்டப்படுறாரு.
ஆனால் இந்த மாதிரி லீடர்ஸ் வந்து இப்போ ஃபரூக் அப்துல்லா இருக்கட்டும், அசாதுதீன் ஓவைசியாக இருக்கட்டும், ஈவன் வந்து நம்ம ராஜ்நாத் சிங்காக இருக்கட்டும், நம்ம தமிழ்நாட்டில் வந்து முதலமைச்சராக இருக்கட்டும்,
ம்
எல்லாருமே அதாவது ஆல் ஓவர் இந்தியா வந்து இதை வந்து ரொம்ப ஒற்றுமையாக வந்து ஹேண்டில் பண்ணாங்க. ஆனால் பாகிஸ்தானில் அந்த ஒற்றுமை இல்லை. அவன் இதில் வந்து நீ வந்து நீ பண்ணது தப்புங்கிறான், இல்லை நான் அப்படி தான் பண்ணுவேங்கிறான். அந்த மாதிரி ஒரு பிரச்சனை இல்லை.
ம்
ஃபைனலாக சொல்லணும்னா பாகிஸ்தான் வந்து ஒரு டெரர் ஸ்டேட்டு, சரண்டர் ஆயிடுச்சு.
சரண்டர் ஆயிடுச்சு.
நம்ம வந்து நம்ம நினச்சதை ஜெயிச்சிட்டோம். இப்போ நாளைக்கு வந்து முக்கியமான பேச்சுவார்த்தை இருக்குது. அந்த பேச்சுவார்த்தையில் இந்தியாவோட டிமாண்ட் என்னவாக இருக்கணும் அப்படின்னா, தீவிரவாதம் இனி எந்த வகையிலும் இந்தியாவுக்குள்ள வரக்கூடாது, தீவிரவாதத்தை ஊக்குவிக்கிற வேலையை நீங்கள் விடணும், இல்லைன்னா எங்களோட ஆக்ஷன் சிவியராக இருக்கும் அப்படிங்கிறதோட இருந்தால் நமக்கும் நல்லது, வர வரப்போகிற சந்ததிக்கும் நல்லது, பாகிஸ்தானுக்கும் நல்லது.
ம் ஆக்ஷன். பாகிஸ்தானுக்கு ரொம்ப ம். இவ்வளோ நேரம் நம்ம தொடர்ந்து பேசுவோம், இல்லை அடுத்தடுத்த நிகழ்வுகள்லாம் தொடர்ந்து பேசுவோம், ரெகுலராக பேசுவோம்.
இனிமேல் நம்ம வந்து இந்த மிலிட்ரி, ஆமாம் மிலிட்ரி கில்ட்ரிலாம் முடிஞ்சிருச்சு.
ஆ.
அதனால நம்ம இனிமேல் வந்து Tamilnadu அரசியல் பேசுவோம்.
Tamilnadu அரசியல் தேர்தல்லாம் நிறைய பேசு.
ஏன்னா இன்னும் பத்து மாதம் தான் இருக்குது.
ஆமாம்,
நம்ம எப்படி போகுது என்னங்கிறத மக்களுக்கு வந்து நம்ம தெரியப்படுத்த வேண்டியது நம்ம கடமை. கண்டிப்பாக இணைந்து செயல்படுவோம். நன்றி.
நன்றி.